நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கியில் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை 0.25% குறைத்ததை தொடர்ந்து வங்கிகள் தங்களுடைய வட்டி விகிதங்களை திருத்தியுள்ளன. இதன் விளைவாக வீடு, கார் மற்றும் தனிநபர் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் கணிசமாக குறைந்துள்ளன. அதன்படி கனரா வங்கி தனது வட்டி விகிதத்தை 8.25 சதவிகிதத்திலிருந்து 8 சதவிகிதமாக குறைத்துள்ளது. இதனால் கனரா பேங்கில் வீடு, கார் மற்றும் தனிநபர் கடன் பெறுபவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இது உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த முறை 0.25 அடிப்படை புள்ளிகளை குறைச்சிருக்காங்க. ஸோ பேங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கப்பட்ட வீட்டு கடன், கார் கடன், தனிநபர் கடன்களுடைய வட்டி விகிதத்தையும் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில கனரா பேங்க் அவங்களுடைய வட்டி விகிதத்தை 8.25 சதவிகிதத்திலிருந்து 8 சதவிகிதமாக குறைச்சிருக்காங்க. மேலும் உங்களுக்கு விவரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.